ரகசியா வசாமாம் why this question? டா என்னடா பயம் புடுத்துற? ஏதோ அவன் உலகத்தை தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்படுறான், ஒவ்வொருத்தவங்க மூலியமா கேட்டு தெரிஞ்சுக்கிறான், அப்படித்தானேடா? தத்துவம் பேசுறானே, பயங்கரமா தத்துவம் பேசுவான். வித்துவான் வித்துவான் வித்துவானே தத்துவம் பேசுவான் இவன். ஷாக்கா என்னடா சிரிப்பு? யார் அதிகமா பொய் சொல்றாங்களோ அவங்க வா லைஃப் வந்து பொய்யா இருக்கும். அதிகமா உண்மையா சொல்றவங்க லைஃப் உண்மையா இருக்குன்னு சொல்ல வரல, அதுவும் பொய்யா தான் இருக்கும். பாதி உன் பாதி உண்மை பாதி பொய் சொல்றாங்க பாத்தியா, அவங்க லைஃப் தான் நல்லா இருக்கும். ரவிக்குமார் வாங்க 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 ரவி ப்ரோ, சாப்பிட்டீங்களா? சா சிஸ்டர் வணக்கம். Eighteenth like done. Thank you Ravikumar bro, welcome to my live. என்ன டின்னர் லன்ச்சு டிஃபன் சாப்பிட்டீங்க? ரகசியா ஏதாச்சும் நம்மளை கண்ட்ரோல் பண்ணால் அங்கே போய் பேச வேண்டிதான் இருக்கும். கரெக்டு தான் அக்கா. ரவிக்குமார் கமலம் டிவி வணக்கம். அப்பா வந்துட்டு போயிட்டாங்க Ravikumar bro. Rahasya welcome Ravi bro. Sindhu sister வாங்க வாங்க. சா சிஸ்டர் அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஸ்டொமக் பெயின் இப்போ எப்படி இருக்கு? ஆ இப்போ பரவாயில்ல சிஸ்டர். நேற்றுலாம் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு, இன்னைக்கு பரவாயில்ல சரியாயிடுச்சு. நான் எதுவுமே சாப்பிடல, ஆனால் சரியாயிடுச்சு, என்னன்னு தெரில. இருந்தாலும் காலையில் அம்மா வந்து இது குடிக்க போட சொன்னாங்க, வெந்தயம் சாப்பிடு அப்படின்ட்டாங்க. நான் மறந்துட்டு வந்துட்டேன். அதை போய் சாப்பிட்ருவேன். அலைக்கஸ்லாம் சிஸ்டர். கெடி அறிவுரை ஷாக்கா ஸ்பாட்டட். ஏ அறிவுரைலாம் இல்லை, அந்த அவன் கேட்ட கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கெடி சிந்து என்கிட்டலாம் அறிவுரையெல்லாம் வராது, நானே அடுத்தவங்கள்ட்ட கேட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்டலாம் என்ன சொல்கிறதுனே தெரில. ரகசியா சிந்து சிஸ்டர் வணக்கம். ரகசியா ஆமாக்கா நைட் லைவ்ல பெயின் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ பரவாயில்லையாக்கா? இப்போ பரவாயில்ல ரகசியம்மா. நைட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக பிடிச்சி பிடிச்சி ரொம்ப ஒரு மாதிரியாக வலிச்சிக்கிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ பரவாயில்ல. அதுதான் வயிறு என்ன சொல்கிறது, கேஸு அப்புறம் வந்து வயிறு புண்ணாக இருக்கா என்னன்னு தெரியல, அதனால தான் அந்த மாதிரி இருந்திருக்கும். அதான் சொல்கிறேனே, கீரை தேங்காய் பால் இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி அதான் எங்கள் அம்மாட்ட கீரை தான் வைக்க போகிறேன். ரகசியா ஆமாம் ஓகே. முகம் Fathima sister hi. Sindhu sister சொல்கிறாங்க. ரவிக்குமார் ப்ரோ லட்சுமி சிஸ்டர் காலை வணக்கம். டே வசா, நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீ ஆன்சர் பண்ணவே இல்லை, நீ பொய் சொல்லுவியா? நீயும் நானும் காலை வணக்கம். அவங்க பேரு ரகசியா ரவிக்குமார் ப்ரோ. சிந்து சிஸ்டர் நான் ஸ்பாட்டடு சொல்லலை சிஸ்டர், அது கேடி பையன் தான் சொன்னாங்க சிஸ்டர். ஆமாம் ஆமாம் கேடி ஷா அக்கா உங்கள் அறிவுரை உங்கள் அறிவுக்கு இந்த உலகத்தில் யாரும் ஈடு இல்லை. ஆமாம் ஆமாம் ரொம்ப அறிவு வலிஞ்சு கொட்டுது, யாருமே ஈடு இல்லை.
என் அறிவுக்கு யாரையும் ஈடு வைக்க முடியாதுப்பா. ஏன்னா என் அறிவுக்கு நான் தான் முதலாளி, உங்கள் அறிவுக்கு நீங்கள் தான் முதலாளி. ரவிக்குமார் கேடி ப்ரோ காலை வணக்கம். குணஸ்ரீ காலை வணக்கம். சைலண்ட் பாய் காலை வணக்கம். கேடி சிந்தக்கா கோர்த்து விட்டாங்க. ஓவர் ஓவர். எப்பா நீ சொன்னதை நீ சொன்னதா தானப்பா சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடுத்தவங்க பேச்ச அந்த அளவுக்கு நான் கேட்கவும் மாட்டேன். ஊ ஊன்னு மண்டையாட்டுவேன். பட் வந்து அவங்க பேச்சை நான் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். இருந்தாலும் அவங்க சொன்னாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருந்துச்சுன்னா அதை நான் யோசிப்பேன். யோசித்து அதை நான் கரெக்டாக எடுத்துக்குவேனே தவிர அவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காண்டி அப்படியே நான் மண்டக்கில் ஏற்றுக்க மாட்டேன். அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். எனக்கு அது கரெக்டாக தோணுதான்னு பார்ப்பேன். ஓகே, இது சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்கக்கிட்ட அதை நான் சொல்ல மாட்டேன். அவங்கக்கிட்ட அடித்து தான் பேசுவேன். நான் செய்ய மாட்டேன், அப்படிலாம் பண்ண மாட்டேன், உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன். பட் அதில் நன்மை இருந்துச்சுன்னா அந்த நன்மையை நான் வந்து நான் மாற்றிக்குவேன். அதுதான் என்னோட கேரக்டர். கேடி வணக்கம் ஐயா. ரவிக்குமார் அன்பு கண்ணாடி போட்டு வராரு ஏன் அன்பு? கேடி சிந்தக்கா ஹாய். குணஸ்ரீ காலை வணக்கம். ரவிக்குமார் ப்ரோ. கேடி அன்பு ப்ரோ I I operation பண்ணிட்டாங்களா தெரியலையே. சிந்து சிஸ்டர் மெக்கா லைவ் யூடியூப்ல வருது கேட்பீங்களா சிஸ்டர்? ம் நிறையா வரும், நானும் பார்ப்பனே. வர்சா ஷா அக்கா பொய்யல் என்னடா ஏ எரு.